அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தஸ்பி தொழுகை நாம் வாழ்நாளில் ஒரு நாளாவது தொழ வேண்டும். அந்த தஸ்பி எவ்வளோ தொழ வேண்டும், ரக்காத்தில் எந்த இடத்தில் தொழ வேண்டும், இந்த தொழுகை தொழுவதால் எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கின்றன? தஸ்பி தொழுகை ஸலாத்து தஸ்பி தொடங்குவதற்கு முன் படிக்கக்கூடிய ஒரே ஒரு குறிப்பிட்ட துவா, துவா உல் இஃப்திதா. பொதுவாக தொழுகை தொடங்கும் முன் தூய நோக்கத்துடன் நியத் மனதுக்குள் நியத்தி கொண்டு தொழுகையை தொடங்கி தக்பீர் தஹ்ரீமா அல்லாஹு அக்பர் என்று கூறுவது தான் முதன்மையானது. அதாவது தஸ்பி தொழுகையை தொடங்கும் முன் உங்கள் உள்ளத்தில் இப்படிப்பட்ட நிய்யத்தை வைத்து கொள்ளலாம். நான் 4 ரக்காத்துகள் தஸ்பி தொழுகையை அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன். பிறகு கிப்லாவை நோக்கி நின்று நியத்தை மனதிலே கொண்டு கைகளை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று கூறி தொழுகையை தொடங்கலாம். இத்தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் 75 முறை கீழ்கண்ட தஸ்பீஸ் கூறப்படுகிறது. சுப்ஹானில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதை படித்த பிறகு கீழே விரிவாக இருக்கின்றது, எப்படி எப்படி படிக்க வேண்டும் தஸ்பி நமாஸ் என்று. எல்லா வீடியோவும் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இதை ஒவ்வொரு ரக்காத்திலும் விசேஷமாக 15 முறை கியாமில் படித்து நின்ற போது 10 முறை, ருக்குவில் 10 முறை, ருக்குவுக்கு பின் 10 முறை, சுஜூதின் முதல் நிலையில் 10 முறை, சுஜூதின் இடையில் 10 முறை, இரண்டாவது சுஜூதில் 10 முறை, சுஜூதின் பின் இருந்த நிலையில் என்று முறையாக 75 முறை சொல்ல வேண்டும். வேண்டுமானால் தொழுகைக்கு பிறகு துவா செய்யலாம். ஏனெனில் இது ஒரு விசேஷ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரைத்த நஃபில் தொழுகை. இங்கே விரிவாக உங்களுக்கு புரிகின்ற மாதிரி இருக்கிறது. தஸ்பி தொழுகை ஸலாத்து தஸ்பி பற்றி விரிவான விளக்கம் விரிவாக இருக்கிறது. இதையெல்லாம் படியுங்கள். தஸ்பி தொழுகை என்றால் என்ன? தஸ்பி தொழுகை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் பரிந்துரைத்த ஒரு சிறப்பு நபி தொழுகையாகும். இதில் சுப்ஹானில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்னும் தஸ்பி 300 முறை படிக்கப்படுகிறது. தஸ்பி தொழுகை படிக்கும் முறை: மொத்தம் 4 ரக்காத். ஒவ்வொரு ரக்காத்திலும் 75 முறை தஸ்பி படிக்கும் தஸ்பி.
சுப்ஹானில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். தமிழில் அர்த்தம்: அல்லாஹ்வை புகழ்கிறேன், அல்லாஹுக்கு புகழ்ச்சி உண்டு, அல்லாஹுதான் மிக பெரியவன், அல்லாஹு தவிர வேறு எதுவும் வழிபடத்தக்கது அல்ல. ஒரு ரக்காத், அதில் தஸ்பீ எண்ணிக்கை. தக்பீர் துஹரம், தொழுகையை துவங்கும் தக்பீர், பிறகு தஸ்பீ 15 முறை. இஃபாத்திஹா ஒரு சூரா, பிறகு தஸ்பீ 10 முறை. ருக்கு, பிறகு தஸ்பீ 10 முறை. இதிடல், ருக்குவிலிருந்து எழும், பிறகு தஸ்பீ 10 முறை. சுஜூத் முதல், பிறகு தஸ்பீ 10 முறை. ஜல்சா இடையில் அமர்தல், பிறகு தஸ்பீ 10 முறை. சுஜூது இரண்டாம், பிறகு தஸ்பீ 10 முறை. மொத்தம் 75 முறை ஒரு ரக்காத்தில். நாலு ரக்காத்துக்கு 300 முறை தஸ்பீ தொழுகை தொழ வேண்டும். எப்போது படிக்கலாம்? வாரத்தில் ஒரு முறை படிப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை இரவு சிறந்தது. தினமும் ஒரு முறை படிப்பது சத்தியமாக இருந்தால் நன்மை அதிகம். மாதத்தில் ஒரு முறை கூட படிக்க இயலாவிட்டால் வாழ்நாளில் ஒரு முறையாவது படிக்க முயற்சிக்க வேண்டும். தஸ்பீ தொழுகையின் நன்மைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் பாவங்கள் கடல் நீராக இருந்தாலும் இந்த தொழுகை அவற்றை மன்னிக்க செய்யும். அபூ
தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா, பைஹகி, இமாம் அஹ்மத்
ஆகியோர் இதை அறிவிக்கின்றனர். பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, இதய அமைதி பெறப்படுகிறது, அல்லாஹ்வின் நினைவு அதிகரிக்கிறது, இறைவனிடம் நெருக்கம் கிடைக்கிறது, கப்ரில் ஒளி ஏற்படும். தஸ்பீ தொழுகையில் படிக்கக்கூடிய சிறந்த சூறாக்கள். ஒவ்வொரு ரக்காத்திலும் இஃபாத்திஹாவை பின்பற்ற குறுகிய சூறாக்கள் படிக்கலாம். அல் இக்லாஸ், சூரத்துல் அல் இக்லாஸ், குல் ஹுல்லாஹு அஹத். தமிழ் அர்த்தம்: கூறு, அல்லாஹு ஒரே ஒருவன். அல் காஃபிரூன், சூரத்துல் அல் காஃபிரூன், குல் யா அய்யுஹல் காஃபிரூனா. தமிழ்: கூறு, ஏய் கடவுளை மறுப்பவர்களே. அல் அஸ்ர், சூரத்துல் அஸ்ர், வல் அஸ்ரி. தமிழ்: காலத்தை சத்தியமாக கூறுகிறேன். அல் கௌசர், சூரத்துல் கௌசர், இன்னா அஅதைனாக்கல் கௌசர். தமிழ்: நிச்சயமாக நாங்கள் உமக்கு கௌசரை அருளியுள்ளோம். இவை இவை கற்பதற்கு எளியதும் அர்த்தமுள்ளதும் ஆகும். இந்த சூறாக்கள் எல்லாம் தொழுகையில் வருகின்ற சூறாக்கள் தான். இதில் சுருக்கமாக இருக்கின்றன. தொழுகை படிக்கும்போது இந்த சூறா எல்லா சூறாவும் படிக்கவும். முடிவுரை. தஸ்பீ தொழுகை ஒரு மிக பரிந்துரைக்கப்படும் வல்லுனர் தொழுகை. பாவ மன்னிப்பு, இறைவனிடம் நெருக்கம், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை இதில் அடையும் நன்மைகளாகும். தாங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த தொழுகையை தொழ முயற்சிக்கவும். தஸ்பீ தொழுகைக்கு பிறகு ஸலாத்துல் தஸ்பீ ஒரு குறிப்பிட்ட துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியிலிருந்து கட்டாயமாக நிர்ணயிக்கப்பட்டதில்லை. ஆனால் இந்த தொழுகை மிகவும் பெருமை வாய்ந்த நஃபில் தொழுகையாக கருதப்படுகிறது. அதனால் தொழுகைக்கு பிறகு மனதார தாழ்மையுடன் துவா செய்யலாம். பரிந்துரைக்கப்படும் துவா: பாவ மன்னிப்பு கேட்கும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீஹி துன்யா வல் ஆஹிரத். அல்லாஹ், நான் உம்மிடத்தில் இந்த உலகிலும் மறுமையிலும் மன்னிப்பையும் நலத்தையும் கேட்கிறேன். சுலபமான துவா. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவா, நாங்கள் எங்கள் உயிர்களுக்கே எதிராக தவறு செய்து விட்டோம். நீங்கள் எங்களை மன்னிக்கவில்லை மற்றும் எங்களுக்கு இரக்கம் காட்டவில்லை என்றால் நாங்கள் நிச்சயமாக இழப்பாளிகளில் ஒருவர் ஆகிவிடுவோம். அல் குர்ஆன் 7:23. அனைத்து நல்ல காரியங்களுக்காக கூட்டு துவா. அல்லாஹும்ம அஜ்அல்னா மன்னத் தவாபன் வஜ்அல்னா மினல் முத்தஹரீன் வக்ஃபர் லனா ஸனூபனா வதவஃபானா மஅல் அப்ரார். அல்லாஹு, எங்களை பாவத்தினின்றும் தவம் செய்பவர்களில் ஒருவராக ஆக்கிவிடு. தூய்மையான வாழ்பவர்களில் ஒருவராக ஆக்கிவிடு. எங்களது பாவங்களை மன்னித்து எங்களை நல்லவர்களுடன் சேர்த்து மரணமடைய செய்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மேலதிகமாக தஸ்பீஹ் தொழுகையின் சிறப்பு என்னவென்றால், இது ஒரு பெரிய பாவமன்னிப்புக்குரிய தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது உன் கடந்த பாவங்களுக்கு மன்னிப்பாகும். அல் ஹதீஸ் அபூதாவூத்.
அதனால் நீங்கள் உங்கள் சொந்த மொழியிலும் உங்கள் நெஞ்சுக்குள் உண்மையான மனப்பூர்வமான துவாக்களையும் சேர்த்து கொள்ளலாம். உதாரணமாக, இறைவா, நான் செய்த தவறுகளை மன்னித்துவிடு, எனது வாழ்க்கையை நேர்த்தியாக நடத்த வழிகாட்டுவாயாக, நல்ல இறுதி அளித்துவிடு, இறுதி வரையில் ஈமான் நிலைத்து வைத்துவிடு. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் விரும்பினால் உங்கள் நிலைக்கு ஏற்ப நெருக்கடிகள், ஆசைகள், பாவ மன்னிப்பு, வழிகாட்டல், தனிப்பட்ட துவாக்களையும் நான் தயார் செய்து தரலாம். விருப்பமா? துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாகும்.
இன்னொரு துவாவில் சந்திக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.